காவிரி வந்து ஒப்பந்தம் மாநில கர்நாடக அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் 1924 போட்டாங்க. 50 வருஷம் ஒப்பந்தம். உங்களுக்கே தெரியும், ஒரு ஒப்பந்தம் போட்டால் அதை கால அளவு முடிகிறதுக்குள்ள திருப்பி ரெனிவல் பண்ணணும். இது அடிப்படை விதி. அது ரெனிவல் 77 பண்ணாதனால தானே காவிரி பிரச்சனை. எனவே காவிரி பிரச்சனையை தீர்க்க முடியாத, சாதாரண ரெனிவல் பண்ண முடியாத ஒரு அரசு, ஒரு கட்சி, அதுக்கு தலைவர், அதுக்கு பின்னால் இருக்கிறவர்கள் தமிழ். அவர்கள் தமிழை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பது வெறும் வாயில தான் இருக்கு. கேலோ இந்தியா என்று ஒரு விளையாட்டு போட்டியும் அதுக்கு பிரதமரை கூட்டு வந்து வெள்ளை குடையோட நிற்கிறாங்க. ஏன் ஆவோ இந்தியா என்று சொன்னாலும் சொல்லிவிடுவார்கள் என்ற நிலை இருக்கிற அவர்களிடம் நாம் தமிழுக்கு அவர்கள் சேவை செய்வார்கள் எதிர்பார்க்க முடியாது என்பதை சொல்லி, பூபாலத்தின் புதிய ராகங்களே, போராளிகளே, உங்களுக்கு எனது மகரந்த வாழ்த்து. வானம் பாடிகளே பாடி திரியுங்கள், வானம் உங்களது எல்லை அல்ல. நட்சத்திரங்கள் நீங்கள் பறித்து விளையாடும் கனகாம்பர பூக்கள். போராளிகளே, நீங்கள் வாழ வேண்டும், வரலாறாக வேண்டும். உங்கள் இனம் இந்த தமிழ் மொழி பூமி பந்திலே புகழப்பட வேண்டும். இது உங்களுடைய தோளோடு தோள் நிற்கிற ஒரு தமிழ் உணர்வாளனின் அடிப்படை எண்ணம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பல்வேறு சட்ட தகவல்களை வழங்கியிருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இன்பதுரை அவர்களுக்கு போராட்டக் குழுவின் சார்பாக நன்றிகளை பரிமாறிக்கொள்கிறோம்.